Ayodhya குப்பத்துல இருக்கும்போது மெரினா பீச்ல கடை போடுவோம். அங்க ஒரு ஆடிக்காரில வந்து என்ன கட்டிக்கிறியா கட்டிக்கிறேன்னு வலிஞ்சா.
ஏன்டா நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பையா சொல்றாங்க.
ஆடிக்காரு.
ஆமா, என் பேரெல்லாம் கூட பச்சை ஊத்தினா.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
இப்ப கூட அவன வேணாம்டா. தெரியுமா உனக்கு?
ஏன்டி அம்மா உலக அழகி அவன வேணாம் நீங்க?
ஏன்னா அவனுக்கு மண்டையில முடியே இல்ல, சொட்டப்பா.
போடா சொட்ட.
இதுதான் பொண்ணுங்க புத்தி பாருங்க. அவன் பணக்காரனா இருந்தாலும் இறங்கி வந்திருக்கான். ஆனால் இந்த பொண்ணு சொட்டன்னு சொல்லி வேண்டான்னு சொல்லியிருக்கு. அப்போ பொண்ணுங்களுக்கு முக்கியம் முடிதான் போல.
புத்துக்குள்ள கைய விடணும், குருவினா கூண்டுல கைய வைக்கும், சிங்கம்னா காட்டுக்கு போகணும்.
தெரியுது, நீ மூடு.
மானுன்னாலும் காட்டுக்கு போகணும், மண்ணுன்னா கீழே பூமியில இருந்து எடுக்கணும்.
உனக்கு எதுக்கு உன் வேலையை பார்த்துட்டு போய்?
மனுஷன்னா வீட்டுல இருந்து தான் வருவான்.
டேய் அரசைடு, முதல்ல மனுஷங்க எல்லாரும் அம்மா வயிற்றுல தான் வருவாங்க. ஆய் வந்தால் பாத்ரூமுக்குள்ளே போய் தான் ஆகணும். குளிக்கணும்னா முதல்ல அழுக்காகணும். இப்படி எங்களுக்கும் சொல்ல தெரியும். மூடிட்டு போறியா?
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டு.
மஜாவாயி நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, மஜாவாயி நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா.
இப்போல்லாம் ஒவ்வொரு வீட்லேயும் மதிய நேரம் சமையல் நடக்கான்னு தெரில. ஆனால் Reels மட்டும் நல்லா நடக்கு. இந்த மார்க் மாட்டேன் இன்ஸ்டாகிராமுக்கு என்றைக்கு தான் காப்பிரைட் கொடுப்பானோ தெரில. அப்படி கொடுத்தா தான் இவங்கெல்லாம் அடங்குவாங்க.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? சென்னைக்காரன்ல, மதுரைக்காரன், நான் திருவண்ணாமலை. இதெல்லாம் யாரா உன்கிட்ட கேட்டா? யாரா நீ? ஓ குரலி வித்தையா?
இவனுங்க எல்லாரும் யாருன்னு தெரியுதா? Reels பண்ணால் யாரும் பார்க்க மாட்டானுங்க, எவனும் வந்து கேட்க மாட்டானுங்க, தைரியத்தில் Reels பண்ணுறானுங்க. இவனுங்க எல்லாத்தையும் பிடிச்சி தனித்தனியாக மென்டல் ஹாஸ்பிட்டலில் அனுப்பி வைக்கணும். அப்போ தான் இவனுங்க திருந்துவானுங்க.
பைத்தியம் முட்டில கொட்டா தேர் அழுகன்னு முட்டி போட வச்சிடா.
என்ன சார் ஆம்பளை பொம்பளை ரத்தம் சதை எல்லாருக்கும் ஒண்ணுதான் சார்.
இப்ப நான் உனக்கு என்னடா பண்ணணும்? ஒரு மருந்து, ஒரே மருந்து, அதுல என்னோட எல்லா வியாதியும் குணம் ஆகணும்.
உடம்புல ஏற்படுற வலியை விட மனசுல ஏற்படுற வலி தான் சார் அதிகம்.
பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது.
அதெல்லாம் உடம்புன்னு ஒன்று இல்லாத நீங்களும் அதை பற்றி பேசக்கூடாது. முதல்ல போய் உடம்பு ஏற்று, அதுக்கப்புறம் வந்து தத்துவம் சொல்லு.
சச்சின் டெண்டுல்கர் ஒரு மேட்ச்ல தோத்துட்டா எல்லா மேட்சும் தோத்துவானா? அடுத்த மேட்ச் வந்தா ஜெயிப்பான்டா. அது மாதிரி இந்த வீராசாமி எதிர்த்து அடிப்பான்டா, வாழ்க்கையில ஜெயிப்பான்.
நொட்டினாரு இவரு. போய் காய்கறி கடையில போய் தக்காளி வாங்கிட்டு வாப்பா.
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்கு.
புலம்புறல எனக்கு போட்டியா? எது? யாரா அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டானா?
ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியே போயிட்டோம் அப்படின்னு சொல்லிருக்கா.
ஒரு சின்ன பிரச்சனைக்கு போய் ஏன் சார்? என்ன சின்ன பிரச்சனை?
நல்லா சென்ன பண்ணி மாதிரி இருக்கிற உனக்கெல்லாம் பிரியாணி வாங்கி கொடுக்குறதே பெரிய விஷயம். இதில் பிரியாணியில் முட்டை இல்லை கொட்டை இல்லைன்னு வந்துட்டா அப்படின்னு இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் தான் சொல்ல சொன்னாங்க.
பொய் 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 பொய்.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையா சார்?
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
இந்த ஜெகன்மோகினி படத்தில் பேய் வந்து தலையை விரிச்சு போட்டு வந்துருமா, அது மாதிரி இருக்குது இந்த பொண்ணு விரிச்சு போட்டுருக்க பார்க்கும்போது. லைட்டாக மூஞ்சில் பவுடர் அடிச்சுக்கிட்டு அப்படியே Reels பண்ணால் பேய் தான் அவன் Reels பண்ணுறதுன்னு எல்லாரும் நம்பிடுவாங்க.
நான் கேட்டேனா? நான் கேட்டேனா?
ஒரு நிமிஷம், நல்லா பாடியை மெயின்டைன் பண்ற.
ஆமா சார்.
நிறைய ஓட்ஸ் சாப்பிடுவியோ? நிறைய ஓட்ஸ் கஞ்சி, கெல்லாக்ஸ் இது மாதிரி சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஆண்டியோட ஆக்டிங்கை பார்க்கும்போதே நல்லாவே தெரியுது. ஆண்டிலாம் சோசியல் சர்வீஸ் நிறையா பண்ணுவாங்க போலயே, அது அப்படியே காமிக்காங்க பாருங்க தெரியல.
இத போன ஆரம்பிச்சு சொல்லாம போயிட்டானே, என்னடா அது? எனக்கு
50 கிலோ தங்கண்டா என்
பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
100 ஜென்ம
இன்னும் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் ஆட் பண்ணிக்காங்க. 100 கிலோ திங்கொண்டா இந்த தொங்கச்சி. இந்த 100 கிலோ கரெக்டாகவே இருக்கும் அந்த மூஞ்சிக்கு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
கத்தி சொன்ன
அந்த இடத்துல Reels பண்ணிட்டு இருக்குது உன் பொண்டாட்டி. உன் பொண்டாட்டி தவிர அந்த ரூம்ல நீ மட்டும் தான் இருக்க. அப்போ உன்னை தானே சொல்லியிருக்கோம்.
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? என்ன ஈரமாயி?
ஆயிலாம் இல்லைங்க.
ஆய் வருதுண்ணே. என்ன உங்களுக்கு வராதானே? என்ன ஒரு மனுஷனோட அர்ஜென்ட் புரியாம.
சாரு தமிழ்நாடோ
கேரளாவோ?
அதே அதே.
மூஞ்ச பார்த்தா மேற்கு ஆப்பிரிக்கா மாதிரி இருக்கு. இவளா கேரளாவா இருப்பா? ஒரு மனசாட்சி இல்லாம எவ்வளவு பெரிய போய் சொல்றா கேரளான்னு.
கிழிச்ச ஒரு காஃபி கொடுப்பா.
ஏய் நிறுத்தியா? என்ன சொன்ன நீ?
கிழிச்சேன்னு சொன்னேன்.
கடையில எப்ப கொஞ்சம் ஆஃப் பண்ணுப்பா.
பின்ன உன் ஊர்ல உன் ஆளுங்க 1000 பேர் முன்னாடி உன்னையே அடிச்சுட்டு என்ன தூக்கிட்டு வந்தவன். இது அவங்க ஊரு, அவங்க இடம். உன்னை அடிச்சுட்டு என்ன தூக்கிட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
அது மட்டும் எப்படின்னே தெரியல, நம்ம சிரிச்ச வாய் வந்து எல்லா ரீல்ஸ்லையும் சிரிச்சே வச்சிருந்தாப்பா. சரி, அவ்வளோ பெரிய ஜக்கம்மா ரீல்ஸ்லேயே சிரிச்சு தானே வச்சிருந்தா, இதெல்லாம் நம்ம சொல்லையா வேணும்.
சிரிச்ச மாதிரியே இருக்கு. ஸ்மைலோ தெரப்பி.
குத்தி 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 கிண்டி, நல்லா கிண்டி, நல்லா கிண்டி.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
சூடு தண்ணி எடுத்து பவுல்ல ஊத்திக்கணும். அதுக்கு அடுத்து இது பிளாஸ்டிக் உருகிரும் அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க.
நாங்க எதுக்கு இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணணும்?
நாங்கள் கொஞ்சம் மைல்டான ஹீட்ல தான் வச்சிருக்கோம். இப்போ இவனை உள்ள வச்சா அவன் கொஞ்ச நேரத்துல கீழே ஃபுல்லா லூசன் ஆயிடுவான். இப்போவே நமக்கு தேவையான பதத்துல ஐஸ்கிரீம் கிடைச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணலாம்.
போதும் போதும்.
எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் புரியலை, இவங்க அப்படி என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இவங்கள வச்சு வீடியோ பண்ணி போடுறானுங்க. அவங்க ஏதோ சாப்பிட்டு போகிறாங்க, அவங்க எப்படி சாப்பிட்டா உங்களுக்கு என்னடா? அதெல்லாம் ஏன்டா வீடியோவாக எடுத்து போடுறிய?
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்க.
டார்ச்சர்ல நீ எதனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க. இவனுங்க குடுக்குற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
சப்பா முடியல, கொசு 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 வர ஆரம்பிச்சிட்டு.
உங்கள் லவ்வுக்கு ஒரு அளவே இல்லையா? ஒரு மனுஷனை நிம்மதியாக ஃபோன் கூட பேச விடாம Reels பண்ணிட்டு இருக்காங்க. பாவம் அந்த மனுஷன்.
போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க? பாவம்டா நீங்களாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.